கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரத்தில் திரும்பவும் 17வது வசனம் தான் வாசிக்க போகிறோம். என்னன்னா, அவை அவனே மேட்டிமையான கண். நேற்றைய தினத்தில் பார்த்துட்டோம். பொய் நாவு, இதை தான் என்ன செய்கிறோம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொய் நாவு. இந்த நாவு அப்படி என்பதை குறித்து அநேக வேத வசனங்கள் இருக்கிறது. இந்த நாவு என்ன செய்யுமா, ஒரு நெருப்பு மாதிரி தான். ஒரு சின்ன நெருப்பு எப்படி ஒரு பெரிய காட்டை கொளுத்துமோ அதே மாதிரியே நாவு என்ன செய்யுமா, பயங்கரமான காரியங்களை செய்யும் அப்படின்னு வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. அப்போ இன்னைக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட நாவு எதற்காக அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கணும். என் நாவு எதற்காக கர்த்தர் தந்திருக்கிறார்? இன்னைக்கு பேச முடியாத எத்தனை பேர் இருக்காங்க. அதுக்கு மத்தியில் நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த நாவை கொடுத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணணும். ஒன்று. ரெண்டாவது, இந்த நாவினால கர்த்தரை துதிக்கிறோம், கர்த்தரை புகழுகிறோம், கர்த்தரை வாழ்த்துகிறோம், கர்த்தரை வணங்குகிறோம், கர்த்தரை போற்றுகிறோம். இதெல்லாம் நாவினால் நடக்குது. கர்த்தரை ஆராதிக்கிறோம், கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிக்கிறோம், கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதற்காக நம்ம நன்றி சொல்லுகிறோம். இதெல்லாமே இந்த நாவினாலே நடக்குது. ஆமாம் தானேங்க? இந்த நாவு தான் ஆசீர்வதிக்கிறோம். ஒருத்தரை நம்ம ஆசீர்வதிக்கிறோம். இதுக்கு தான் இந்த நாவு கொடுக்கப்பட்டது இல்லைங்களா? சபிக்கிறத கர்த்தர் விரும்புறது இல்லை. ஒருத்தர் ஆசீர்வதிக்க தான் நம்மளை பாத்திரவான கர்த்தர் தெரிஞ்சு வச்சிருக்கிறார். அப்போ இந்த நாவினாலே இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த நாவை பிசாசு எடுத்து பயன்படுத்த நினைக்கிறான். எப்படி எடுத்து பயன்படுத்த நினைக்கிறான்? அவன் பொய் சொல்ல வைக்கிறான். பிசாசுக்கு பேர் என்னங்க? அவன் பொய்யும் பொய்க்கு பிதாவுமானவன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவன் பொய்யன், பொய்க்கு பிதாவுமானவன். அப்படிப்பட்ட பொய்க்கு பிதாவானவன் பொய்க்கு அப்பன்னு அர்த்தம். அப்ப இப்படிப்பட்டவன் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகம் பண்ணப்பட்ட நாக்கை அவன் எடுத்து யூஸ் பண்ண விடலாமா? யோசிச்சு பாருங்க. பொய் சொல்றது கர்த்தருக்கு பிரியமற்ற காரியம். அது நியாய பிரமாணத்துல ஒண்ணு, பொய் சொல்லக்கூடாது என்பது. அப்ப இந்த கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த நாவை நீங்கள் அவருக்கு பயன்படுத்துறீங்களா, இல்லை பிசாசுக்கு பயன்படுத்துறீங்களா? நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என் நாவை இதுவரை நான் பிசாசுக்கு பயன்படுத்தியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு நீங்கள் கர்த்தர்கிட்ட பேசுங்க, இந்நாளில் பேசுங்க. இன்றைக்கி இதை கர்த்தர் விரும்புகிறார் பாருங்க. கர்த்தர் இந்த பொய் சொல்லக்கூடாது என்பதை அதிகமாக விரும்புகிறார், அதிகமாக விரும்புகிறார் பாருங்க. இதை கர்த்தர் எதிர்பார்க்கல. ஒரு நாள்ல ஏரோது ராஜா அவன் இதில் ஏறி உட்கார்ந்து, அரியாசனத்தில் ஏறி உட்கார்ந்து பிரசங்கம் பண்ணுறானோ. ஜனங்கள்லாம் இது தேவ சத்தம், இது மனுஷ சத்தம் இல்லை, தேவ சத்தம். பொய் சொன்னாங்க. அது என்ன சொன்னாங்க? பொய். ராஜாவை அடிச்சிட்டார் கர்த்தர். ஆமாம் தானேங்க? அப்ப இந்த கர்த்தருடைய பிள்ளைகளை யோசித்து பாருங்க. பொய் சொல்றது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பொய் சாட்சி தேடினாங்க காட்டி கொடுப்பதற்காக. என்ன சொன்னாங்க? தேவ தூஷணம் சொல்றாங்க. பொய் சாட்சிக்கு ரெடி பண்ணாங்க பாருங்க. கர்த்தரை காட்டி கொடுப்பதற்காகவே பொய் சாட்சிகளை ரெடி பண்ணாங்க. யாருங்க? அவருடைய பிள்ளைங்க.
யூதர்கள் இல்லை, நம்ம அவருடைய பிள்ளைங்க தான் இல்லைன்னு சொல்ல, அவங்க தள்ளிட்டதுனால நாம் பெற்றுக்கொண்டோம். அதனால தான் நான் அப்படி சொன்னேன். அவருடைய பிள்ளைகள் என்ன செஞ்சாங்க? பொய் சாட்சியத்தைன்னாங்க. அதனால தான் இன்றைக்கி அவங்க தள்ளப்பட்டுட்டாங்க. நீங்களும் நானும் அவருடைய ராஜ்யத்தின் பிள்ளையாய் மாறி இருக்கிறோம். ஆமென். அப்படி இன்னைக்கு பொய் சொல்லக்கூடாது. வேதத்தில் அநேக இடங்களில் பொய் சொல்லப்பட்டது குறித்திருக்கு. அனனியா சப்பீராள் என்ன செஞ்சாங்க? காணிக்கை குறித்து பொய் சொன்னாங்க. இவ்வளவுக்கு தானே விற்றாய்? ஆமாம், அவ்வளோதான். அது சொல்லியிருக்கலாம், ஐயா கொஞ்சம் நான் எடுத்து வச்சுக்கிட்டு தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் அவர் ஒன்றும் சொல்ல போகிறதில்லை. பொய் சொன்னான், முடிஞ்சிருச்சா? அவங்க மனைவி அதே பொய் சொல்கிறாங்க. அப்போ இன்னைக்கு கர்த்தர் பாருங்க, இந்த அனனியா சப்பீராளை கொண்டு வைத்திருந்த திட்டங்கள் தோற்று போனது. இதான் பிசாசுக்கு தேவை. உங்கள் நாக்கை மட்டும் அவன் திருடிட்டானா உங்களை வச்சிருக்கிற திட்டத்தை, உங்களுக்காக வைத்திருக்கிற திட்டத்தை அவனால் திருட முடியும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. உங்கள் நாக்கை தேவனுக்கு நேராக ஒப்பு கொடுங்க, சிலுவுக்கு நேராக ஒப்பு கொடுங்க. அதில் சிந்தப்பட்ட ரத்தத்தை உங்கள் நாக்கிலே பெற்றுக்கொள்ளுங்க. அதிலிருந்து வருகிற அபிஷேகத்தினாலே உங்களுக்கு தீர்க்க தரிசன வரங்கள் உண்டாகலாம். ஆண்டவர் அந்நிய பாஷைகளை நாவிலே தருவார். இதெல்லாம் கர்த்தர் தர்றதானேங்க. அதனால் இதெல்லாம் பெற்றுக்கொள்ளுவீங்க நான் விசுவாசிக்கிறேன். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளில் கர்த்தர் பொய் நாவை குறித்து எங்களோடு பேசியிருக்கிறீங்க. எங்களுக்கு மெய்யான நாவை தந்திருக்கிறீங்க. அந்த மெய் நாவிலே மெய்யான தேவனை நாங்கள் உயர்த்த தேவனை நாவுகளை பழக்குவீங்க. இதை கேட்கிற கேட்கிற போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென். God bless you all.